புனித பிரான்சிஸ் சவேரியாரோட வாழ்க்கை வரலாறு. இவர் பிறந்தது ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாவது வருஷம் ஏப்ரல் ஏழாம் தேதி புனித சவேரியில் சவேரியில் இருக்க அரண்மனையில் பிறந்தார். இவரோட அப்பா ஒன்பதாவது இவரோட ஒன்பதாவது வயதிலே வந்து இறந்துட்டார். அம்மாவோட அரவணைப்பில் தான் வளர்ந்தார். இவர் அங்கே உள்ள அரண்மனையிலேயே கல்வி பயின்றார். அதுக்கப்புறம் தன்னுடைய கல்லூரி படிப்பிற்காக பாரிஸ் போகிறாரு. ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பதாவது வருஷம் பாரிஸில் பதினோரு வருஷம் பாரிஸில் படிக்கிறாரு. அப்போந்தான் புனித லொயாலோ இன்னாசியாரை வந்து சந்திக்கிறாரு. அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை வந்து புனித பிரான்சிஸ் சவேரியாரோட உள்ளத்தை தொட்டுச்சு. அது என்னன்னா, ஒரு மனுஷன் வந்து உலகத்தை எல்லாம் ஆதாயமாக்குனாலும் தன்னுடைய உடலை வந்து இழக்கிறான் அப்படின்னா அவனுக்கு ஆதாயம் என்ன அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அவரோட உள்ளத்தை ரொம்ப தொட்டதாகவும் அதிலிருந்து தான் அவர் இறைப்பணி ஆற்ற வந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. இவர் முதல்ல பங்கு தந்தை ஆனதுக்கப்புறம் செப்டம்பர் முப்பதாம் தேதி தன்னுடைய முதல் திருப்பலி நிறைவேற்றியிருக்காரு. அதுக்கப்புறம் தென் விதாங்கூர், அதாவது இப்போதைய கன்னியாகுமரி மாவட்டம், அதில் தான் தன்னுடைய இறைப்பணியை கடற்கரையோர மாவட்டத்தில் ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் சீனாக்கு பயணம் போகும்போது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டாவது வருஷம் இறக்குறாரு. அப்போ அவருக்கு பணியாளர் இருந்த ஒருவர் வந்து அவரை புதைக்கிறாரு. அதுக்கப்புறம் ஆறு வருஷத்துக்கு அப்புறமா அவரோட உடலை தோண்டி எடுத்தப்போ அவரோட உடல் அழியாமல் இருந்திருக்கு. அப்போ தாய் நாட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக கொண்டு போ கொண்டு போனதுக்கு அப்புறம் தான் கோவாவில் இப்போ அவரோட உடல் இருக்கிறது, இப்போவும் அழியாமல் இருக்குது. Thank you.